இரவில் நீண்ட நேரம் முழிச்சிருக்கீங்களா? இல்ல தூக்கமே வரமாட்டேங்குதா? ரொம்ப நாளா இருந்தா அசால்ட்டா இருக்காதீங்க, அலட்சியம் வேண்டாம். நல்ல தூக்கம் என்பது மனித உடலுக்கு தேவையான மிக முக்கியமான அங்கமாகும். ஆனால் இன்று பலருக்கு தூக்க குறைவு அல்லது தூக்கம் வராத நிலை பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இரவில் நீண்ட நேரம் விழித்திருப்பது, மொபைல், லேப்டாப் போன்ற கதிர்வீச்சு சாதனங்களை அதிக அளவில் பயன்படுத்துவது, மன அழுத்தம், வேலை பளு போன்றவை தூக்கத்தை கடுமையாக பாதிக்கின்றன. இதன் விளைவாக உடல் மற்றும் மனநலம் குறைவதோடு நீண்ட காலத்தில் தீவிரமான நோய்கள் உருவாகும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. தூக்கமின்மையின் முக்கியமான விளைவுகள்: மனசோர்வு மற்றும் கவலை. தூக்க குறைவு காரணமாக மனசோர்வு அதிகரிக்கக்கூடும். அதிகமான உளவியல் அழுத்தம் ஏற்பட்டு எளிதில் எரிச்சலாகும் தன்மை உருவாகும். நினைவாற்றல் குறைவு. தன்னம்பிக்கை குறையலாம், நினைவாற்றல் பாதிக்கப்படலாம், முடிவெடுக்க முடியாத நிலை உருவாகலாம். உடல் செயல்பாடுகள் பாதிப்பு. சரியான தூக்கமின்றி நீண்ட நாட்கள் சென்றுவிட்டால் உடல் மெதுவாக செயல்பட தொடங்கும். எரிச்சலாக இருக்கும், செயல்திறன் குறையும். இரத்த அழுத்தம், இதய நோய்கள். தொடர்ந்து தூக்க குறைவாக இருந்தால் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும், இதய நோய்கள் வர வாய்ப்பிருக்கிறது. ஹார்மோன் சமநிலை பாதிப்பு. தூக்கம் சரியாக கிடைக்காமல் இருந்தால் உடலின் ஹார்மோன் சமநிலை பாதிக்கப்படும். இதனால் உடல் எடை அதிகரிக்கக்கூடும். நீண்ட காலத்தில் டிமென்ஷியா, அதாவது தூக்கமின்மை நீடித்தால் மூளை சிதைவு, நினைவாற்றல் குறைவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இதை தவிர்க்க என்ன செய்யலாம்? தினசரி தூக்கத்திற்கான திட்டம் அமைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில் உறங்கும் பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். மொபைல், லேப்டாப் பயன்பாட்டை கட்டுப்படுத்துங்கள். தூங்குவதற்கு முன்பு குறைந்தது ஒரு மணி நேரத்திற்கு முன்பு மொபைல், டிவி போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். உடற்பயிற்சி செய்யுங்கள். நாள்தோறும் குறைந்தது முப்பது நிமிடங்களாவது உடற்பயிற்சி செய்தால் தூக்கம் எளிதாக வரும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இரவு நேரத்தில் கனமான, அதிக எண்ணெய், காரமான உணவுகளை தவிர்க்க வேண்டும். தியானம் மற்றும் யோகா செய்து முயற்சிக்கலாம். மன அழுத்தம், கவலை அதிகம் இருந்தால் தியானம், யோகா போன்றவற்றை முயற்சி செய்யலாம். மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். தூக்க குறைவு நீண்ட நாட்கள் தொடர்ந்தால் மருத்துவ ஆலோசனை பெறுவது கட்டாயம். இரவிலே நீண்ட நேரம் விழித்திருக்கீங்களா? தூக்கம் வராமல் பிரச்சனைக்கு உள்ளாகிவிட்டீர்களா? இது சாதாரணம் என அலட்சியமாக இருக்க வேண்டாம். தூக்கமின்மை உடல் மற்றும் மனநலத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். சரியான நடவடிக்கைகளை உடனடியாக எடுத்து உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் ஆரோக்கியமான வாழ்க்கையை உருவாக்குங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.